தமிழகத்தில் வடமாநிலத்தவர்களுக்கானவாக்குஅளிக்ககூடாதுஎன்பதைவலியுறுத்தியும் இலங்கையில் சர்வதேச நீதி விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி வருகின்ற பத்தொன்பதாம் தேதி சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தமிழக வாழ்வுரிமை கட்சி அறிவிப்பு. உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டியும் கொட்டிக்காட்டியும் திருந்தாத ஜென்மமாக ஆளுநர் இருக்கிறார். ஆசிரியர்களை வகுப்பறைகளில் குத்துகிறார்கள், போதையில் காசு கேட்டு பெற்றோர்களை கொலை செய்கிறார்கள். ஒரு கலாச்சார சீரழிவு மண்ணில் நடந்து கொண்டிருக்கிறது. கூட்டணிக்காக, ஓட்டுக்காக, பதவிக்காக அரசியலுக்கு வரவில்லை என தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் பேட்டி. சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் தலைவர் வேல்முருகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், இலங்கை தீவுகளில் தமிழின மண்ணில் ராணுவ பயங்கரவாதத்தின் தொடர்ச்சியாக அந்த செம்மண்ணில் ஈழத் தமிழர்களை கொடூரமாக கொலை செய்தார்கள். அந்த புதைத்த உடல்களை எடுத்து உடற்கூராய்வு செய்கிறார்கள். அதனை பார்த்து மௌனமாக இருப்பது ஏற்புடையதல்ல எனவும் தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் இதை பற்றி பேசவில்லை எனவும் தெரிவித்தார். தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடர்ந்து இது குறித்தான முன்னெடுப்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இலங்கையில் சர்வதேச நீதி விசாரணை நடத்த வேண்டும் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறோம். சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி அதனை நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூலம் அதற்குரிய அழுத்தத்தை மத்திய அரசுக்கு கொடுக்க வேண்டும் என கூறினார். தமிழகத்தில் நடக்கும் கொலை, கற்பழிப்பில் வடமாநிலத்தினர் பங்கு மிக அதிகமாக உள்ளது. ஈரோடு, நாமக்கல், கோவை, திருப்பூரில் அவர்களின் எண்ணிக்கை கட்டுக்கடங்காமல் உள்ளது. அவர்கள் தவறு செய்யும் போது அவர்களை கைது செய்ய காவல்துறையினர் திணறி வருகிறார்கள். பீகாரில் உள்ள வாக்காளர்கள் தமிழகத்தில் வாக்களிக்க தகுதி உள்ளது என தகவல் வருகிறது. தேர்தல் ஆணையமும் மத்திய அரசும் இதனை செய்கிறது. கேட்டால் இந்திய அரசியலமைப்பு அப்படி உள்ளது என சொல்கிறது. ஹிந்தியை நீங்கள் எதிர்க்கிறீர்கள், நான் ஹிந்திக்காரனை அனுப்புகிறேன் என மத்திய அரசு செய்து வருகிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அடிப்படையில் தமிழகத்தில் அவர்களை வாக்களிக்க வைக்கிறார்கள். ஒன்றரை கோடி வடமாநிலத்தவர் உள்ளார்கள். அதில் எழுபது லட்சம் நபர்கள் வாக்களிக்க தகுதி வாய்ந்தவர்கள். அவர்கள் தமிழகத்தில் வாக்களித்தால் தமிழர்கள் முதல்வராக வர முடியாது என்பது இன்னும் பத்தாண்டுகளில் மாறும் எனவும் இதனை தமிழக அரசு தடுக்க வேண்டும் என தெரிவித்தார். எங்கள் வாழ்வுரிமை வேலைவாய்ப்பை பறிப்பதை ஏற்க முடியாது. அடிமை அதிமுகவை பயன்படுத்தி பல்வேறு திட்டங்களை தமிழகத்தில் நிறைவேற்றியது மத்திய அரசு. அதனை பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு தானாக மீட்டது. தாய்மொழி தமிழ் கொண்டவர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். பிற மாநிலத்தில் இருந்து இங்கு வந்து தேர்வெழுதி அவர்கள் இங்கே அதிகாரிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் பணி முடித்த அந்த மாநிலம் திரும்புகிறார்களா என்பதை தமிழக அரசு உறுதிப்படுத்த வேண்டும் என்றார்.
ஆ.
இலங்கை தீவில் தமிழீழ மண்ணில் சிங்கள பௌத்த பேரினவாத இராணுவ பயங்கரவாதத்தின் தொடர்ச்சியாக தமிழீழ மண்ணில், குறிப்பாக செம்மண்ணில் செம்மணில் உங்கள் அனைவருக்கும் தெரியும், ஒவ்வொரு நாளும் அங்கு மனித எலும்புக்கூடுகள், குழந்தைகளின் எலும்புக்கூடுகள், கர்ப்பிணி தாயின் எலும்புக்கூடுகள் என்று நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் தமிழர்களை சிங்கள பௌத்த இராணுவம் அநியாய அக்கிரமமாக கற்பழித்து கொலை செய்து கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு அந்த மண்ணில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த உடல்கள் எல்லாம் தற்போது தோண்டி எடுக்கப்பட்டு தற்போது உடற்கூறு ஆய்வுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த பேரவலத்தை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலிருந்து இன்று வரை சிங்கள பௌத்த இராணுவ அரசு செய்து வருகிறது. ஆனால் இதற்கான ஒரு நீதியை எமது தொப்புள்குடி உறவுகளான ஈழத் தமிழர்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. தற்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை கலவரத்திற்கும் பிறகும் சந்திரிகா அவர்கள் அந்த நாட்டின் அதிபராக இருந்த காலத்திலும் மொத்தமாக கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு பெண்களை ஆளாக்கி, கல்லூரி மாணவிகளை, பள்ளி மாணவிகளை ஆளாக்கி அந்த மாபெரும் படுகொலை செய்திருக்கிறார்கள். இதற்காக இலங்கை நீதிமன்றத்தின் நீதியரசர் உத்தரவுக்கு இணங்க தோண்டப்பட்ட புதைகுழிகள் தற்போது அடுக்கடுக்காக எழுந்து வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இதை கண்முன் ஊடகத்திலும் காட்சி ஊடகங்களிலும் பார்க்கின்ற தாய் தமிழ்நாட்டு மக்கள் மௌனமாக இருப்பது ஏற்புடையதல்ல. தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் இது குறித்து பேசாமலும் இதற்கான நீதியை கோராமலும் கடந்து போவது ஏற்புடையதல்ல என்கிற அடிப்படையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி கடந்த சில நாட்களுக்கு முன்பாக தியாகராய அரங்கில் செம்மணி புதைகுழி என்ன செய்ய போகிறோம் நாம் என்கிற கேள்வியை நாம் முன்வைத்திருந்தோம். அதனுடைய நீட்சியாக, அதனுடைய தொடர்ச்சியாக தமிழக வாழ்வுரிமை கட்சி இணையதளங்களில் உலகளாவிய தமிழர்கள் மத்தியில் இதற்கான முன்னெடுப்புகளை நாங்கள் செய்து வருகிறோம். ஐக்கிய நாடுகள் மன்றத்தில் கூட இருக்கிற செப்டம்பர் மாதம் கூட இருக்கிற மனித உரிமை ஆணைய கூட்டத்தில் இந்த பிரச்சனையை எழுப்புவதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சி அதற்கான பூர்வாங்க பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த மனித புதைகுழிக்கு உள்ளான எமது உறவுகளுக்கு நீதி கிடைக்கின்ற வகையில் ஒரு சர்வதேச நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும். அதற்கு தமிழ்நாட்டை ஆளுகின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதற்குரிய சட்டமன்ற தீர்மானத்தை நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேற்றி திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுடைய நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புதுவையை சேர்த்து அதற்குரிய ஒரு அழுத்தத்தை ஒன்றிய அரசுக்கு தர வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், அதுபோன்று ஒரு பொது வாக்கெடுப்பினூடாக எமது ஈழ உறவுகளுக்கு ஒரு சுதந்திர தமிழீழ தாயகத்தை உருவாக்கி தருவதற்குரிய முயற்சிகளை தெற்காசியா பிராந்தியத்தில் மிக வலுவாக இருக்கிற இந்திய அரசுதான் அதை செய்ய முடியும், அதை செய்ய வேண்டும் என்று எமது ஈழ உறவுகளும் புலம்பெயர்ந்த ஈழ உறவுகளும் தொடர்ச்சியாக வேண்டுகோள் வைத்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இதை குறித்து இந்திய ஒன்றிய அரசு கிஞ்சித்தும் கவலை கொள்ளவில்லை. ஆதலால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதற்குரிய ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி தனது கூட்டணி கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு டெல்லி நாடாளுமன்றத்தில் இதற்கான முன்னெடுப்பு எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்தோம். அதுபோன்று இன்றைக்கு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் பல்லாயிரக்கணக்கிலே தொடங்கி பல லட்சக்கணக்கிலே அது மாறி இன்றைக்கு கோடிக்கணக்கிலே வடவர்கள் தமிழ்நாட்டின் வருகை அதிகரித்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு இளைஞனை வடமாநில கும்பல் அடித்தே கொலை செய்திருக்கிறார்கள். இங்கு நடைபெறுகின்ற கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் வன்புணர்வு போன்ற பல்வேறு நிகழ்வுகளில் இன்றைக்கு வடவர்களுடைய பங்கு மிக அதிகமாக இருக்கிறது. கல்லூரி மாணவர்களை வேலூர் மாவட்டத்தில் கடத்தி சென்று கற்பழித்து விட்டு அவர்கள் தப்பி ஓடினார்கள். அதற்கு பிறகு நம்முடைய காவல்துறை கைது செய்தது. விசாரிக்க சென்ற காவல்துறையினரே அடித்து தாக்கி காயம் ஏற்படுத்துகிறார்கள். இன்றைக்கு குறிப்பாக ஈரோடு, நாமக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்களில் அவர்களுடைய எண்ணிக்கை கட்டுக்கடங்காமல் பெருகி வந்த ஒரு சூழல். இதுவே கண்டுபிடிப்பதும் கைது செய்வதும் அவர்களை சட்டத்தின் பிடியில் கொண்டு வருவதற்கும் தமிழ்நாடு காவல்துறை திணறி வருகிற சூழலில் தற்போது பீகார் மாநிலத்தில் மட்டும் அறுபத்தஞ்சு லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்காளர்கள் பெயர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் தங்களை வாக்காளராக தகுதியாக்கி கொள்ள வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வாக்களிப்பதற்கான வாய்ப்பை ஒன்றிய அரசின் துணையோடு தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு வழங்க இருப்பதாக தகவல்கள் வருகின்றன.
குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினாலு மோடி அவர்கள் இந்திய நாட்டின் தலைமை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாடு இந்தியை நீங்கள் எதிர்த்தீர்கள், நான் இந்திக்காரர்களே அனுப்புகிறேன் என்று அனுப்பி வைக்கிறார். அதற்கு அடிப்படை காரணம் நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு பத்தொம்போது பிரிவு ஒன்று, இந்திய நாட்டைச் சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் எந்த ஒரு மாநிலத்திலும் தொடர்ந்து சில ஆண்டுகள் வாழ்ந்தால் அவர்களுக்கான வாக்கு அளிக்கும் உரிமை வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறது. அதை பயன்படுத்தி இங்கு தமிழ்நாட்டின் வாக்காளர்களாக வடவர்களை மாற்றுகிற ஒரு முயற்சியில் தேர்தல் ஆணையம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. தமிழக வாழ்வுரிமை கட்சியை பொறுத்தவரையில் இங்கு இருபத்தைந்து ஆண்டு, ஐம்பது ஆண்டு, நூறு ஆண்டு, இருநூறு ஆண்டு, முந்நூறு ஆண்டுகளாக கூட வடமாநிலத்தவர்கள் இந்த மான் மண்ணில் வாழ்கிறார்கள். அவர்களுடைய வாக்குரிமையை நாங்கள் எதிர்க்கவில்லை, அவர்கள் வாக்குரிமையை பறிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு திட்டமிட்டு பீகார், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், குஜராத், டெல்லி போன்ற பல்வேறு மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டில் இறக்குமதி செய்யப்பட்டு அந்தந்த மாநிலத்தினுடைய தலைமைச் செயலாளருக்கு நிகரான அதிகாரிகளை கொண்டு இங்கு அஸ்ஸாம் பவன், பீகார் பவன், ஒரிசா பவன்களை உருவாக்கி ஒரே நாடு ஒரே குடும்ப அட்டை, ஒரே நாடு ஒரே தேர்தல் அட்டை என்கிற அடிப்படையில் தமிழ்நாட்டில் அவர்களுக்கு வாக்குரிமை வழங்கி இங்கு தமிழ்நாட்டுக்கென்று இருக்கிற இந்த அரசியலை இன்றைக்கி தமிழர்கள் ஒரு தொண்ணூறு சதவீதம் இந்த அரசியல் தளத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள். இதையும் காலி பண்ணுவதற்கு திட்டமிட்டு இவர்கள் இந்த மண்ணில் புகுத்தப்படுகிறார்கள். இப்படி சுமார் ஒன்றரை கோடி பேர் தமிழ்நாட்டில் வாழ்கிறார்கள். அதில் சுமார் எழுபது லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் தமிழ்நாட்டை தாயகமாக கொள்ளாத, தாய்மொழி தமிழை சாராதவர்கள் வாக்களித்து கொண்டு வாக்களிக்க ஆரம்பித்தால் தமிழர்களுடைய அரசியல் அதிகாரம் எங்கள் கைவிட்டு போகும். எப்படி ஈழ மண்ணில் பெரும்பான்மையாக இருந்த தமிழர்கள் சிறுபான்மை ஆக்கப்பட்டு அரசியல் அதிகாரம் பறிக்கப்பட்டு இன்றைக்கு அந்த நாட்டுடைய அதிபராக வர முடியாத ஒரு சூழல் இருக்கிறதோ, அதே நிலை நாளை தமிழ்நாட்டின் தமிழர்கள் முதலமைச்சராக வர முடியாத ஒரு சூழலும், தமிழர்கள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக வர முடியாத சூழல் கூட இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டுகளில் அல்லது ஒரு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் மாறலாம். ஆக இதை தடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது. அதனால் தமிழ்நாடு அரசு வடகிழக்கு மாநிலங்களில் பிரிதொரு மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள், பிரிதொரு நாட்டைச் சேர்ந்தவர்கள் சட்டத்துக்கு புறம்பாக பெரும் எண்ணிக்கையில் உள்நுழைவதை தடுப்பதற்கு ஏதுவாக உள்நுழைவு அனுமதி சீட்டு என்கிற ஸ்டேட் என்ட்ரி லைன் பர்மிட் முறை வடகிழக்கு மாநிலங்களில் இருப்பது போல் தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் அந்த முறைமையை கொண்டு வந்து இந்திய நாட்டில் நாம் அனைவரும் இந்தியர்களாக வாழுகிறோம். நாங்களும் அதை ஆதரிக்கிறோம், வரவேற்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் திட்டமிட்டு எங்களுடைய அரசியல் உரிமையை, எங்கள் பொருளாதாரத்தை, எங்கள் வாழ்வுரிமையை, எங்கள் வேலைவாய்ப்பு உரிமையை பறிப்பதை ஒரு காலத்திலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்கனவே மோடி பொறுப்பேற்ற பிறகு திட்டமிட்டு டிஎன்பிஎஸ்சியில் அடிமை அதிமுக அரசை பயன்படுத்தி தமிழ்நாட்டுடைய அனைத்து பதவிகளிலும் தமிழர் அல்லாத இந்திய நாட்டைச் சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் அந்த தேர்விலே கலந்து கொண்டு அரசு பதவிகளை பெறலாம் என்ற நிலை இருந்தது. அதை தமிழக வாழ்வுரிமை கட்சி தான் போராடி தடுத்து தமிழக சட்டமன்றத்தில் சட்ட திருத்தம் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் தமிழ் எழுத படிக்க பேச தெரிந்த தமிழர்களுக்கு அந்த வேலைவாய்ப்பு கிடைக்கப்பெற வேண்டும். ஆதலால் அந்த தேர்வில் நாற்பது மதிப்பெண்கள் எடுத்தவர்கள் மட்டுமே தமிழ்நாட்டு அரசு பதவிகள் வர முடியும் என்கிற ஒரு நிலையை நாங்கள் உருவாக்கினோம். இன்றைக்கு அதிலும் கூட வடவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு தேர்வு எழுதி வெற்றி பெறுகின்ற ஒரு சூழல் இருக்கிறது. நான் ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய ஒரு டிபேட் நிகழ்ச்சிகளை பார்த்தேன். எங்கள் தாய் தமிழ்நாட்டு தாய்மார்கள், இளைஞர்கள், மாணவர்களை விட வந்தவர்கள் மிக அற்புதமாக தமிழ் பேசுகிறார்கள், எங்கள் இலக்கிய இலக்கணங்களை பேசுகிறார்கள். ஆக அந்த வகையில் பிறிதொரு இந்திய நாட்டைச் சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் இங்கு தேர்வு எழுதி தமிழில் நாற்பது மதிப்பெண்கள் பெற்றால் அவர்களுக்கும் வேலை வாய்ப்பு அளிக்கப்படும் என்கிற நிலை தற்போது இருக்கிறது. இதையும் தமிழ்நாடு முதலமைச்சர் முழுவதுமாக ரத்து செய்து தாய்மொழி தமிழாக கொண்டவரும் தமிழ் எழுத படிக்க பேச தெரிந்தவரும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் பன்னெடுங்காலமாக வாழ்ந்து வருகின்ற மொழிவழி சிறுபான்மையர்களாக இருக்கக்கூடிய மக்களுக்கும் தான் இந்த வேலைவாய்ப்பு கிடைக்கப்பெற வேண்டும். பிரிதொரு மாநிலத்திலிருந்து வந்து இங்கு தேர்வு எழுதி தேர்விலே வெற்றி பெற்றவுடன் அவர் சொல்லுகின்ற மதிப்பெண் எடுத்தவுடன் அவர்களுக்கு கோட்டாட்சியராக, டிஎஸ்பியாக, நடுவர் நீதிபதி என்று சொல்லக்கூடிய மேஜிஸ்ட்ரேட்டாக, கமர்ஷியல் டேக்ஸினுடைய அசிஸ்டன்ட் கமிஷனராக, டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்ட்ரார் என்று சொல்லக்கூடிய அனைத்து பதவிகளிலும் இருந்தும் கடைநிலை கிராம நிர்வாக அலுவலர் வரை இன்றைக்கு எவர் வேண்டுமானாலும் இந்த பதவியில் அமரலாம் என்கிற இந்த நிலை முற்றுமுதலுமாக அழிக்கப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும். ஆதலால் தமிழக வாழ்வுரிமை கட்சி பிறிதொரு மாநிலங்களைச் சேர்ந்தவரை உள்ளே வருவதை அவர் எந்த நோக்கத்திற்காக வருகிறார்கள் என்பதை கண்காணித்து அவர்கள் ஒரு ஒப்பந்த அடிப்படையில் பணி செய்ய வருகிறார்களா, அந்த பணி முடித்து அவர்களுடைய தாயகம் திரும்புவதை உறுதி செய்ய வேண்டும். இது தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் வைக்கிற கோரிக்கை. அதே நேரத்தில் ஒன்றிய அரசுக்கு நாங்கள் வைக்கிற கோரிக்கை, ஒன்றிய அரசினுடைய பதவிகளில் அந்தந்த மாநிலங்களில் அந்தந்த மாநில மக்களுக்கு அந்த வேலை வாய்ப்பில் தொண்ணூறு சதவீதம் வழங்குங்கள். பீகார் வேலையை தொண்ணூறு சதவீதம் பீகாருக்கே கொடுங்க, உத்தரப்பிரதேச வேலையை உத்தரப்பிரதேசக்காரனுக்கே தொண்ணூறு சதவீதம் கொடுங்க, தப்பு இல்லை. ஆனால் இப்போ என்ன நடைபெறுகிறதுன்னா, இன்றைக்கு கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா போன்ற தென்னிந்திய மாநிலங்களில் இவர்கள் திட்டமிட்டு இந்திய தாய்மொழியாக கொண்ட வடக்கர்களுக்கு ஒன்றிய அரசு பதவிகளில் தொண்ணூறு சதவீத வேலையை வழங்குறாங்க. இது இந்தியாவின் இறையாண்மைக்கே பிற்காலத்தில் பெரு ஆபத்து ஏற்படும், பெரிய கேள்விக்குறியாக வரும். மொழிவழி தேசிய இனங்கள் எந்த நோக்கத்திற்காக மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை சீர்குலைக்கின்ற ஒரு நடவடிக்கை இது. இதையும் இனியும் பொறுத்து கொள்ள முடியாது. அதுபோன்று மாநில அரசு தன்னுடைய அரசு பதவிகளில் நூறு சதவீதம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த தமிழர்களுக்கு வழங்குவதை உறுதி செய்கின்ற சட்டமும், தனியார் துறைகளில் நூறு சதவீதம் இந்த மண்ணின் மக்களாக இருக்கிற தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதை உறுதி செய்கிற சட்டங்களும் வேண்டும். இப்போ பீகாரில், தெலுங்கானாவில், கர்நாடகாவில் எண்பது சதவீதம், எண்பத்தி அஞ்சு சதவீதம் என்று என் குஜராத்திலே கூட இருக்கிறது. அந்த அரசு பதவிகளில் தொண்ணூறு சதவீதம், எண்பது சதவீதம் அந்த மாநில மக்களுக்கு என்று. அதே மாதிரி இந்திய முழுக்க அந்தந்த மாநில மக்களுக்கு அந்தந்த மாநில அரசு பதவிகளிலும் அந்தந்த மாநில அரசு உதவியோடு மின்சாரம், தண்ணீர், சாலை வசதி செய்து கொடுத்து கொடுக்கிற அந்தந்த மாநில தனியார் துறைகளில் அந்தந்த மாநில மக்களுக்கே தான் நூறு சதவீதம் வேலை கொடுக்கணும். அதே மாதிரி இந்திய முழுக்க இருக்கிற மாநிலங்களில் இந்திய முழுக்க இருக்கிற அந்தந்த மாநில மக்களுக்கு ஒன்றிய அரசு பதவிகளில் தொண்ணூறு சதவீதம் கொடுங்க. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற ஆயக்கர் பவனை நம்ம போய் எடுத்துக்கிட்டோம்னா நூறு சதவீதம் வடநாட்டுக்காரன் தான் இருக்கிறான். இன்றைக்கி சிபிஐ, இன்றைக்கி நம்முடைய சென்ட்ரல் நம்முடைய விமான நிலையத்துக்கு போனீங்கன்னா நூறு சதவீதம் சிஎஸ்எஃப் தான் இருக்கிறான், இந்திக்காரர்கள் தான் இருக்கிறாங்க. அப்போ இது வந்து இந்தியாவின் இறையாண்மைக்கும் மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதனுடைய நோக்கத்தையும் சீர்குலைக்கின்ற ஒரு முயற்சி. இன்றைக்கி உலக நாடுகளில் பல அந்த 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 மாநிலத்தின் அந்தந்த நாட்டின் தேசிய இனங்கள் சிறுபான்மை ஆக்கப்பட்டு அவர்கள் அழித்தொழிக்கப்படுவதால் தான் இன்றைக்கு அங்கங்கு ஆயுத போராட்டங்கள் அல்லது வேறு விதமான அரசுக்கு எதிரான புரட்சிகள் வெடிக்கின்றன. ஆக இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சரும் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளும் இந்த கோரிக்கைகளை ஏதோ அங்கே ஒன்று நடக்குது இங்கே ஒன்று நடக்குதுன்னு கடந்து கொள்ளாமல், எனது அருமை பத்திரிகை ஊடகங்களும் இதற்கு அதிக முக்கியத்துவம் தந்து இந்த பிரச்சனையை தமிழ்நாட்டில் ஒரு விவாத பொருளாக மாற்றி இதை ஒழுங்கு செய்யணும். இங்கே வர்ற வடமாநில தொழிலாளர்கள் சாதாரண தொழிலாளர்களுக்கு நாங்கள் எதிரிகள் அல்ல. ஆனால் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஓட்டும் முக்கியமானது. இன்றைக்கி நான் சொன்ன ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், இங்கே சென்னை சவுகார்பேட்டை, இவங்க அடர்த்தியாக இவங்க வந்துட்டாங்கன்னா ஒரு ஆயிரம் ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு, ஐயாயிரம் ஓட்டு, பத்தாயிரம் ஓட்டு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை வெற்றி தோல்வி தீர்மானிக்கிற இடத்துக்கு அவங்க வந்துடுவாங்க. அப்போ இங்கே சமத்துவம் பேசுகிற, சமூக நீதி பேசுகிற, தமிழர் உரிமை பேசுகிற, இங் இங்கே இருக்கிற இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்களால் நடத்தப்படுகின்ற எந்த நிறுவனங்களும் இன்றைக்கி அந்த மக்கள்கிட்ட இல்லை, நடத்தப்பட்ட நிறுவனங்கள்.
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கு தங்கத்திலிருந்து, வெள்ளியிலிருந்து, இரும்புலேருந்து, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் கூட்ஸ்லேருந்து, டூ வீலர்லேருந்து, ஆட்டோ ஃபைனான்ஸ்லேருந்து, நகைக்கடையிலேருந்து மிகப்பெரிய அனைத்து மால்களும் இன்றைக்கி சென்னையில் இருக்கிற அனைத்து மால்களும் ஏதாச்சும் ஒன்று இந்த நாட்டை தாயகமாக கொண்ட பூர்வீக தமிழன் கிட்ட இருக்கா? ஒரே ஒரு சமூகம், உழைக்கின்ற சமூகம், தமிழ் சமூகம், நாடார் சமூகம். அவங்கக்கிட்ட ஒரு பத்து சதவீதம் இருக்குது. மீதி தொண்ணூறு சதவீதம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய வணிகம் எல்லாம் வட இந்தியக்காரங்க கையில் தான் இருக்குது. இங்கே இங்கே கட்டி விற்கப்படுகின்ற அப்பார்ட்மெண்ட்ஸில் தொடங்கி இன்றைக்கி போர மால்லேருந்து, இன்றைக்கி இருக்கிற ஃபீனிக்ஸ் மால்லேருந்து, இன்றைக்கி இருக்கிற ஃபைவ் ஸ்டார் நட்சத்திர ஹோட்டல்கள்னு சொல்லக்கூடிய ஹோட்டல்கள் இருந்து, இன்றைக்கி ஐடிசி ஹோட்டல்லேருந்து, க்ரீன் பார்க் ஹோட்டல்லேருந்து, இன்றைக்கி ஷெரட்டன் ஹோட்டல்லேருந்து, தாஜ் கோரமண்டல்லேருந்து, இன்றைக்கி லீலா பேலஸ்லேருந்து ஏதாவது ஒன்று இந்த நாட்டில் வாழ்கின்ற ஏழு கோடி தமிழ் மக்களுக்கு சொந்தமானது நீங்கள் சொல்ல முடியுமா? ஆக எங்களுடைய வேலைவாய்ப்பு உரிமையை பறித்து, எங்களுடைய பொருளாதாரத்தை பறித்து, எங்களுடைய வணிகம் இன்றைக்கி கீரை வணிகம் முதற்கொண்டு அதானியும் அம்பானியும் ரிலையன்ஸும் இன்றைக்கி நடத்துகிறாங்க. இன்றைக்கி ஃப்ரெஷ் மார்க்கெட் என்ற பெயரில் இன்றைக்கி எல்லாமே தமிழர்கிட்டேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பறி போய் இங்கே தமிழர்களை சாதி சண்டை போடுவதற்கும் மத ரீதியாக பிரிப்பதற்குமான சூழ்ச்சிகள் நடைபெறுகிறது. ஆதலால் இன்றைக்கி அதோடு இல்லை, இந்த தமிழருடைய பண்பாட்டு விஷயங்களில் கை வைக்கிறான். இன்றைக்கி ஹோலி பண்டிகை எல்லா இடங்களையும் கொண்டாடுறாங்க. மும்பாயில் கொண்டாடப்பட்ட விநாயகர் சதுர்த்தி லாரி, டிராக்டர், வேன்களில் இன்றைக்கி தமிழ்நாட்டு கிராமங்களில் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதேமாதிரி பண்பாட்டு சி ஹாப்பி ஸ்ட்ரீட்டு தமிழ்நாட்டில் இத்தனை ஆண்டு காலமாக இல்லை. இப்போ பதினஞ்சாயிரம் ஆண்டுகள் இலக்கிய இலக்கண வளம் கொண்ட ஒரு தொன்மை கொண்ட தமிழ் இனத்தில் ஹாப்பி ஸ்ட்ரீட்டுங்கிற விழாவை நம்ம கேள்விப்பட்டதே இல்லை. இப்போ புதிதாக அந்த விழாக்களை கொண்டு வந்து தம் மீது திணிக்கிறாங்க. இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் அதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஆக இங்கு தமிழன் தனித்த அடையாளத்துடன் தனக்கென்று உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாகவும் தனித்து ஒரு அடையாளத்தோடு வாழ்கின்ற இந்த தமிழுடைய அடையாளத்தை சிதைப்பது, அவனுடைய பண்பாட்டு கூறுகளை சிதைப்பது, அவனுடைய அந்த தமிழுடைய அந்த பெரும்பா அந்த அந்த பெரும்பான்மையான விடயங்களை எல்லாத்தையுமே இன்றைக்கி கை வைக்கிறாங்க. ஆக இதையெல்லாம் எதிர்த்து இதற்கெல்லாம் ஒரு சரியான தீர்வு எட்டப்பட வேண்டும். பொது வாக்கெடுப்பு, அதுபோன்று இனப்படுகொலை, அதுபோன்று ஸ்டேட் என்ட்ரி லைன் பர்மிட் முறை என்கிற உள்நுழைவு சீட்டு, அதுபோன்று வட இந்தியர்கள் திட்டமிட்டு திணிக்கப்படுகின்ற வட இந்தியர்களுக்கு வாக்காளர் உரிமை அட்டை வழங்கக்கூடாது என்ற இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக வாழ்வுரிமை கட்சி வருகின்ற பத்தொன்பதாம் தேதி சென்னையில் மிக பிரம்மாண்டமான ஒரு போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் உறவுகளை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் ஊடாக நான் கைகூப்பி அழைக்கிறேன். நம்முடைய தமிழர் நிலம், தமிழர் வாழ்வுரிமை, தமிழர் வேலைவாய்ப்புரிமை, தமிழருடைய கல்வி உரிமை எல்லாம் பறிபோயிட்டிருக்கு. எனதருமை பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும், இந்த நீட்டு கொண்டு வந்த பிறகு நம்முடைய வரிப்பணத்தில், நீங்கள் கட்டுற வரிப்பணத்தில், நம்ம கட்டுற வரிப்பணத்தில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் முப்பத்தி ஆறு மெடிக்கல் காலேஜ் இருக்குது. இதில் ரைட் ராயலாக ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வட இந்தியர்களுக்கான படிக்கிற உரிமையை கொடுத்துட்றாங்க. ஸ்டே வேக்கன்சியில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதத்தை தூக்கி வட இந்தியக்காரனுக்கு கொடுக்குறாங்க. இன்றைக்கி ஒரு சீட்டு கூட நம்முடைய தமிழ்நாடு அரசு இன்றைக்கி ஸ்டே கல்லூரிகளில் வராத மாணவர்களுடைய இடங்களை அடுத்த மதிப்பெண் எடுத்த தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு தர முடியாமல் அதை திரும்பியும் ஒன்றிய அரசிடம் ஒப்படைத்தா திரும்பவும் ஒன்றிய அரசு வடநாட்டுக்காரனை தான் அந்த இடத்துக்கு நிரப்புறாங்க. இன்றைக்கி ஸ்டான்லியில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவத்துக்கான பதினேழு இடங்கள் இருக்குது. அதில் பதினாறு இடங்களை வடமாநிலத்தவர்கள் படிக்கிறார்கள். ஒரு இடத்துக்கு தமிழ்நாடு அரசு செலவு செய்கிற தொகை மூன்று கோடி ரூபாய். இப்படி M radiology, M S, M D, general medicine, அதுக்கு மேலே இருக்கிற சூப்பர் ஸ்பெஷாலிட்டிக்கு இந்தியாவிலேயே குறித்து தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு கல்லூரிகளில் தான் அந்த நாலு சீட்டு அஞ்சு சீட்டுன்னு சொல்லி முக்கிய படிப்புக்கான இடம் இருக்குது. அதை பூரா இன்றைக்கி நீட்டின் ஊடாக உள்ளே வந்திருக்காங்க. இன்றைக்கி லா காலேஜுக்கு நுழைவுத் தேர்வு, இன்றைக்கி கால்நடை பல்கலைக்கழகங்களுக்கு நுழைவுத் தேர்வு, இன்றைக்கி சட்ட கல்லூரிகளுக்கு நுழைவுத் தேர்வு, இன்றைக்கு பொறியியல் கல்லூரிக்கு நுழைவுத் தேர்வு, எல்லாவற்றிற்கும் தமிழர்களை நுழைய விடாமல் தடுத்து வட இந்தியர்களை எல்லா இடங்களும் சென்னை ஐஐடியிலேருந்து ஜேஎம்எம்லேருந்து எல்லா இடத்துலையும் கொண்டு வந்து தமிழர்களை வடிகட்டுவதற்கான ஒரு சூழ்ச்சியை இந்திய அரசின் புதிய கல்விக் கொள்கை திணித்திருக்கிறது. அதனால் இதையெல்லாம் வலியோடு உணர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி இதற்கான போராட்டத்தை பத்தொன்பதாம் தேதி எடுக்கிறோம். சாதி, மதம், கட்சி எல்லைகளை கடந்து தமிழ் சமூகம் நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி எடுத்து வைக்கிற இந்த கருத்தில் உடன்பாடான எமது தமிழ் உறவுகள் இன்றைக்கி போய் பாருங்கள். நீங்கள் கோயம்பேட்டிலேருந்து தமிழ்நாட்டில் எல்லா இடங்கள்லையும் தமிழர்கள் வந்து கும்ப கும்பலாக வேலைக்கு எங்களை கூப்பிடுங்கன்னு நிற்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற தமிழ் முதலாளிகள் என்ன செய்கிறாங்க? தமிழனுக்கு ரைட் ஆயெல்லாம் அவன் ஐநூறு கேட்பான், எழுநூறு கேட்பான், போதுமான ஊதியத்தை கேட்பாங்கிறதுக்காக அவனை கூப்பிடாம அவங்க அப்படியே உட்காந்து கிடக்குறாங்க. வட இந்திக்காரன் தமிழனுக்கு ஆயிரம் ரூபா கேட்டால் வட இந்திக்காரனுக்கு அறநூறுவா கொடுத்தா போதும், அவனை வேனை வச்சு கூப்பிட்டு போகிறாங்க. என்கிட்ட கிளிப்பிங் இருக்குது. நேற்றுக்கு ஒரு பெண்ணு ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் கதறி அழுது சொல்லியிருக்கு, அவங்க அப்பா பதினாறாயிரம் ரூபா சம்பளத்தில் வேலை செஞ்சிட்டு இருந்தாராம். அந்த பணத்தை வாங்கி அந்த பெண் பிள்ளைகளை படிக்க வச்சுட்டு இருந்தாராம். இன்றைக்கி அந்த அவங்க அப்பாவுடைய வேலைக்கு அவன் பத்தாயிரம் ரூபாயில் வட இந்திக்காரன் வந்தானா, அதனால் அவனுக்கு அந்த வேலையை கொடுத்து அப்பாவுக்கு வேலை இல்லாமல் ஆக்கிட்டாங்க, நாங்கள் எப்படி படிக்கிறதுன்னு கேட்குறாங்க. இது தமிழ்நாடு முழுக்க நடக்குது. ஆக இதையெல்லாம் ஆளுகின்ற அரசு, அமைச்சரவை ஏதோ அப்படின்ற மாதிரி கடந்து போகிறாங்க. இது இது எதிர்காலத்தில் இது மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கும். இன்றைக்கி நீங்கள் பாருங்கள், பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும், ஒவ்வொரு நாளும் நடைபெறுகின்ற கொலை, கொள்ளை, வழிபறி, திருட்டு, கற்பழிப்பில் வட இந்தியர்களுடைய பங்கு பெரும் பங்கு இருக்குது. அதுக்காக தமிழர்கள் யாரும் ஈடுபடவில்லையான்னு நீங்கள் கேட்கலாம். ஈடுபடுறாங்க. அவர்களுடைய வருகைக்கு பிறகு இன்றைக்கி இன்னும் குற்றங்கள் அதிகரித்திருக்கு. தமிழ்நாடு சட்ட ஒழுங்கு காவல்துறை, உளவுத்துறை விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கிறது. இந்த வடவர்களுடைய கொட்டத்தை அடக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறது. அதற்காக தான் அவன் குற்ற பின்னணி உள்ளவனா, திருட்டு வழக்கு உள்ளவனா, கற்பழிப்பு வழக்கு உள்ளவனா, யார் தமிழ்நாட்டுக்கு உள்ளே நுழைகிறார், வந்த வேலை என்ன, அந்த வேலை முடிஞ்சிச்சா, அவன் தன்னுடைய தாய் மண்ணுக்கு திரும்புகிறானா என்பதையெல்லாம் உறுதி செய்கின்ற ஒரு சட்டம் வேண்டும் என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கோரிக்கை. ஆக இந்த இருவரும் கோரிக்கையாகத்தான் செம்மணி புதைகுழிக்கு நீதி கேட்டும், பொது வாக்கெடுப்பு நடத்துவதற்கு சட்டமன்ற தீர்மானம், இனப்படுகொலைக்கான தீர்மானம் நிறைவேற்ற வலியுறுத்தியும், இந்த வடவர்களுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தவும் மட்டுப்படுத்தவும் வாக்காளர் பட்டியலில் அவர்களை திட்டமிட்டு சேர்ப்பதை தடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைத்து பத்தொன்பதாம் தேதி இந்த போராட்டத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்துகிறது. இந்த அறிவிப்பை உங்களுக்கு முறையாக அறிவிப்பதற்காகத்தான் உங்கள் அனைவரையும் நான் அழைத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.